பிரான்சில் விடுமுறைக்கு பின்னர் பாடசாலைக்கு சென்ற மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு. பிரான்சில் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வருவதாக தெரியவந்துள்ளது. பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் 15 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் கடுமையான ஆஸ்துமா பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. 2 மாத விடுமுறையில் சில மாணவர்கள் ஆஸ்துமா சிகிச்சையை கைவிட்டுள்ளனர். இதனால் அவர்கள் பாடசாலை ஆரம்பத்தின் பின்னர் கடுமையான ஆஸ்துமா பாதிப்பிற்குள்ளானதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக ஒவ்வாமைகளுடன் தொடர்புடைய ஆஸ்துமா பாதிப்பு தீவிரமடைந்துள்ளது. பூச்சிகள் அல்லது பூஞ்சை இருக்கும் தரைக்கு செல்லும் மாணவர்கள் தீவிர பாதிப்பிற்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கும் நிலை ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவ்வாறான மாணவர்கள் தூசி மற்றும் மகரந்த பரவல் உள்ள இடங்களை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். இது தீங்கு விளைவிக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதனால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் ஆஸ்துமா தாக்குதல்களை தவிர்க்க அல்லது குறைக்க மாணவர்கள் வருவதற்கு முன் காலையில் 10 நிமிடங்களுக்கு வகுப்பறைகளை காற்றோட்டம் செய்யுமாறு மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர்.